மின்சார சபையை கலைப்பதற்கான இறுதிக்கட்ட பணிகள் தீவிரம். இலங்கை மின்சார சபையை மறுசீரமைக்கும் வேலைத்திட்டம் தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. அதற்கமைய இந்த மாதம் இறுதிக்குள் இலங்கை மின்சார சபையை கலைப்பது குறித்து உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியிடப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை மின்சார சபையை மறுசீரமைக்கும் பணி 5 கட்டங்களாக முன்னெடுக்கப்படுவதுடன் அவற்றில் 4 கட்டங்கள் ஏற்கனவே வெற்றிகரமாக நிறைவு செய்யப்பட்டுள்ளன. அடிப்படை ஒதுக்கீட்டு திட்டம், வருடாந்த மின் கொள்முதல் திட்டம், நீண்டகால மின் உற்பத்தி திட்டம் மற்றும் நீண்டகால மின் விநியோக மேம்பாடு திட்டம் ஆகிய கட்டங்கள் இவ்வாறு நிறைவடைந்துள்ளதாக மின்சார சபை மாற்றத்திற்கான செயலணியின் தலைவர் புபுது நிரோஷன் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இதன் இறுதிக்கட்டமான தேசிய மின்சார கொள்கை மற்றும் தேசிய மின்சார கட்டண கொள்கையை தயாரிக்கும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதுடன் அதனை பிப்ரவரி மாதம் 3வது வாரத்திற்குள் நிறைவு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி பிப்ரவரி மாத இறுதிக்குள் இலங்கை மின்சார சபையை கலைப்பதற்கான திகதி உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும். இந்த மறுசீரமைப்பு வேலை திட்டத்தின் கீழ் விருப்ப ஓய்வு பெற விண்ணப்பித்தவர்களுக்கு இழப்பீடு வழங்கும் நடவடிக்கைகளும் இதற்கமைய மேற்கொள்ளப்பட உள்ளன. மின்சார சபையின் 2173 ஊழியர்கள் விருப்ப ஓய்வு பெற விண்ணப்பித்திருப்பதுடன் அவர்களில் 20 பேர் தமது விண்ணப்பங்களை மீள பெற்றுக்கொள்ள தீர்மானித்துள்ளனர். அதன்படி 2153 ஊழியர்கள் விருப்ப ஓய்வு பெறுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதுடன் அவர்களுக்குரிய இழப்பீட்டுத் தொகையை வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.